காஷி விஸ்வநாதர் கோயில் பள்ளியின் ரகசியம். காஷி விஸ்வநாதர் கோயில் வாரணாசி நகரில் உள்ள மிகவும் புனிதமான மற்றும் பண்டைய கோயில்களில் ஒன்றாக உள்ளது. இந்த கோயிலின் பக்கம் ஒரு விசித்திரமான மற்றும் தீர்க்கமணித்த ரகசியம் உள்ளது. இந்த கோயிலில் ஒரு பழைய பள்ளி பற்றி கதைகள் பரவலாக பேசப்படுகின்றன. அந்த பள்ளி உள்ளதாகவும் அதில் மாணவனுக்கு வாழ்க்கை தத்துவம் மற்றும் ஆன்மீக அறிவு கற்றுக் கொடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த பள்ளி எங்கு இருந்தது என்பது அறியப்படவில்லை. கேள்விகள் இருக்கின்றன. சிலர் சொல்வதாவது இந்த பள்ளியில் பரிசுத்த மனஸ்தனங்களே உள்ளடக்கப்படுவார்கள். கோயிலில் உள்ளவர்கள் தனது மனதை முழுமையாக தியானத்தில் நிமிடும்போது அந்த பள்ளியின் ரகசியத்தை அவர்கள் அனுபவிக்கும். இதேபோல் சிலர் கோயிலின் உட்புறத்தில் சில ஆபத்தான உரைகள் அல்லது கடினமான சின்னங்களை கண்டுள்ளனர். இது அந்த பள்ளி சுமார் காலத்திற்கு மறைந்துவிட்டதாக அர்த்தப்படுத்தப்படுகின்றது. எனவே இந்த பள்ளி உண்மையில் இருந்ததா அல்லது இது ஒரு புரவசனமா? காஷி விஸ்வநாதர் கோயிலின் இந்த ரகசியம் இன்னும் பலருக்கு புதிராகவே உள்ளது.